திராவிட மண்ணில் நடிகர் விஜய் விதைத்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் விதை ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் தூக்கத்தை கலைத்துள்ளது. இது வெறும் நட்சத்திர மோகமல்ல, தமிழக அரசியலின் திசையை மாற்றும் ஒரு தீவிர பயணம் என்பதை உணர்ந்துள்ள அரசியல் எதிரிகள் விஜய்யை முளையிலேயே கருக வைக்க பல நிழல் யுத்தங்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இணையதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் அவருக்கு எதிராக திட்டமிடப்பட்ட ஒரு கருப்பு பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. விஜயின் அரசியல் பிம்பத்தை சிதைப்பதற்காகவே சில அதிகார மையங்கள் கோடிக்கணக்கில் நிதியை ஒதுக்கி திரைமறைவு வேலைகளை செய்து வருவதாக பரபரப்பு தகவல்கள் கசிகின்றன. அரசியல் நோக்கர்கள் என்ற போர்வையில் யூடியூப் தளங்களில் உலாவரும் சில நபர்கள் ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவின் படி விஜயை நோக்கி விஷக்கணைகளை வீசி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒவ்வொரு நகர்வையும் விஜயின் ஒவ்வொரு வார்த்தையையும் எள்ளல் செய்வதும் ஆதாரமற்ற கட்டுக்கதைகளை உருவாக்குவதுமே இவர்களின் பிழைப்பாக உள்ளது. வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு கோணங்களில் விமர்சிப்பது ஆரோக்கியமான ஜனநாயகம். ஆனால் பலர் ஒன்றிணைந்து ஒரே மாதிரியான வசவுகளை ஒரே நேரத்தில் ஒருவரை நோக்கி மட்டும் ஏவுவது என்பது இதற்கு பின்னால் இயங்கும் விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு பெரும் பின்னணியையே அம்பலப்படுத்துகிறது. பணத்துக்காக தங்கள் பேனாக்களையும் குரல்களையும் வாடகைக்கு விட்டுள்ள இந்த டிஜிட்டல் கூலிப்படைகள் கேமரா முன்பு அமர்ந்து கொண்டு விஜயின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க முயல்கின்றனர். விஜயின் வருகை யாருடைய வாக்கு வங்கியில் ஓட்டையை போடும் என்று அஞ்சுகிறார்களோ அந்த அரசியல் சக்திகளை இத்தகைய போலி விமர்சகர்களை முன்னிறுத்தி வதந்திகளை பரப்புகின்றன. ஆனால் பிளாஸ்டிக் பூக்கள் ஒருபோதும் நறுமணம் தராது என்பதைப் போல பணத்திற்காக கட்டமைக்கப்படும் இத்தகைய போலி பிம்பங்கள் மக்கள் மன்றத்தில் ஒருபோதும் எடுபடாது. ஸ்மார்ட் போன் யுகத்தில் வாழும் இன்றைய தமிழக வாக்காளர்கள் எதையும் எளிதில் நம்பிவிடும் ஏமாளிகள் அல்ல. திரையில் தோன்றும் ஒரு விமர்சகர் யாருக்காக பேசுகிறார், யாருடைய கைக்கூலியாக செயல்படுகிறார் என்பதை பிரித்தறியும் அறிவு அவர்களுக்கு உண்டு. நடுநிலையான விமர்சனம் எது, நயவஞ்சகமான தாக்குதல் எது என்பதை தமிழக மக்கள் துல்லியமாக கணித்து வைத்துள்ளனர். உண்மையில் விஜய் மீது வீசப்படும் இத்தகைய தரம் தாழ்ந்த சேறு அவர் மீதான மக்களின் நம்பிக்கையையும் அனுதாபத்தையுமே மென்மேலும் வளர்த்து வருகிறது. கொள்கை ரீதியான விமர்சனங்களை எந்தவொரு தலைவனும் வரவேற்பார். ஆனால் தனிப்பட்ட வன்மத்தையும் காசுக்காகச் செய்யப்படும் கற்பனை புகார்களையும் மக்கள் ஒரு காலம் ஏற்க மாட்டார்கள். மக்கள் துயரப்படும் போது மானம் காக்கும் இந்த யூடியூப் மேதாவிகள் விஜய் ஒரு பொதுக்கூட்டம் கூட்டினால் மட்டும் வரிந்து கட்டிக் கொண்டு வருவது ஏன் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஊதியத்திற்காக கூக்குரல் இடும் இவர்களால் கொள்கைக்காக களமிறங்கியுள்ள ஒரு தலைவனின் வேகத்தை சிறிதும் தடுத்து நிறுத்த முடியாது. முடிவாக, தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது தொடுக்கப்படும் இந்த சதித்திட்டங்கள் விஜயை வீழ்த்தாது, மாறாக அவரை இன்னும் உறுதிமிக்க தலைவனாகவே செதுக்கும். பொய்களை மட்டுமே மூலதனமாக வைத்து அரசியல் நடத்துவோருக்கு 2026 தேர்தல் களம் ஒரு மரண அடியாக அமையும். மக்களின் இதயத் துடிப்பை புரிந்து கொண்டு பயணத்தை தொடங்கியுள்ள விஜயின் அரசியல் ரதம் இத்தகைய சில்லறை தடைகளை கடந்து இலக்கை நோக்கி முன்னேறும். வாக்கு இயந்திரங்கள் பேசத் தொடங்கும் போது இந்த வியாபார விமர்சகர்களின் சத்தம் அடையாளம் தெரியாமல் காணாமல் போகும்.